Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சிக்கன் கீ ஃப்ரை செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். இதில் வந்து வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எதுவுமே போடாமல் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வச்சே செஞ்சுருக்கேன். இது மங்களூர் ஸ்டைல் மெத்தடுங்க. இதை யார் செஞ்சு சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப செய்வாங்க. அருமையான சுவையில் இருக்கிற இந்த சிக்கனை எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நாம் ஒரு தடவை குழம்பு வச்சோம்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா, ஐயோ இது இல்லையே அது இல்லையே போடாமல் விட்டு தப்பாக போச்சே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம், கடைக்கு போய் வாங்குறதுக்கு முடியாமல். ஆனால் நாம் வந்து ஒன்றுமே போடாமல் இந்த இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். பட்டை, லவங்கம், சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், கசகசா, ஒரு பிரிஞ்சி இலை, மல்லி, மிளகாய், அப்புறம் அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, பட்டை ஒன்றுங்க, அவ்வளோதாங்க. இது 1/4 கிலோ கறிக்காக நான் செஞ்சது. இப்போ நான் இதில் நெய்யிலே தாங்க வறுக்கணும். ஆனால் இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து எண்ணெயில் வறுக்கணும். ஃபஸ்ட்டு நான் வெந்தயம் சேர்த்திக்கிறேன். இது ஒரு அரை ஸ்பூன், அது 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் தாங்க போடணும் 1/4 கிலோ கறிக்கு. இப்போ நான் மல்லி போட்டாச்சு. பூண்டு ஒரு 4 பல் அளவு தாங்க. அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு. இப்போ வந்து பட்டை ஒரு பீஸு, லவங்கம் ஒரு 5, அவ்வளோதாங்க. ஏலக்காய் ஒரு 2, அதாவது 1/4 கிலோ அளவுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. ஒரு பிரிஞ்சி இலை போட்டால் போதும். கொத்தமல்லி தழை ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி போடுறீங்களோ அப்படி போட்டுக்கோங்க. அதாவது மிளகா வந்து நான் ஒரு 6 மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு, அவ்வளோதாங்க. இதை வந்து ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்தணும். சேர்த்தி நல்லா அரைச்சிக்கணுங்க. ரொம்ப கொர கொரப்பு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நைஸாகவே அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்பவும் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம இதை அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அப்புறம் ஜார் தண்ணி வாஷ் பண்ண ஜார் தண்ணி அப்படியே ஜார்லேயே இருக்கட்டும். அது கடைசியில் இதுலேயே சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பிறகு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கறி வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் கறி எடுத்தாச்சு. அது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 50 மில்லி நெய் போட்டிருக்கேங்க. 1/4 கிலோவுக்கு ஒரு 50 மில்லி நெய் போட்டால் தாங்க. உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா இதோட பாதி கடலை எண்ணெய் ஊற்றினாலும் பரவாயில்ல. ஆனால் கடையில் இப்படி தான் செய்வாங்க மங்களூர் பக்கம். பாதி வந்து எண்ணெய் ஊற்றுவாங்க, பாதி நெய் போடுவாங்க.
இந்த மாதிரி ப்யூராக செய்யணுன்னா நம்ம வீட்டில் தான் செய்யணும். இப்போ அந்த கிரேவியை, அதாவது அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் சேர்த்தியாச்சு. இது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நல்லா ஃப்ரை ஆனது தான். சும்மா கலந்து விட்டால் போதும். சும்மா ஒரு கொதி, சும்மா லைட்டாக ஒரு பபுள்ஸ் வந்தால் போதும். நம்ம சிக்கனை இதில் ஆட் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், ஜார் தண்ணி மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம வாஷ் பண்ண இந்த சிக்கனும் இதில் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடணும். அவ்வளோதாங்க. இதுக்கு தண்ணியை ஊற்ற தேவையில்லை. உப்பு கரெக்டான உப்பு போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். இதே தண்ணியில் தாங்க வேகணும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம எப்போ ஒரு நாளைக்கு நெய் போட்டு சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நெய் வந்து சாப்பிட்ணும். சின்ன வயசுக்காரங்க அத்தனை பேருமே நெய் சாப்பிட்டு உடல் பலத்தை பெறணும். அதனால் இது தப்பே கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா இதாகிட்டுருக்கு, வெந்துட்டுருக்கு. ஒரு 10-8 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். பேச்சுலர்ஸ் எல்லாம் இது மாதிரி ஈஸியாக செஞ்சலாம். எந்த இன்க்ரீடியன்ஸும் இல்லாமல், அதாவது ட்ரை இன்க்ரீடியன்ஸ் மட்டும் போட்டு எதுவுமே தேவையில்லாமல் ஒரு நெய் மட்டும் வச்சு இந்த மாதிரி செஞ்சுடுங்க. உங்கள் மறக்கவே மாட்டீங்க. இது சாப்பிட்டு இதே தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கீ போட்டிருக்குறோம், ரொம்ப காரம் ஒன்றும் இந்த கீக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் போட்டிருக்கோம், அவ்வளவே தான். அவ்வளோதாங்க. இது நல்லா கொஞ்சம் சுண்டணும். பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. இந்த அளவு இருக்கும்போது நம்ம அவ்வளோதாங்க, இறக்கி வச்சிட வேண்டியது தான். இப்போ வெந்துருச்சு பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. ஒரு 8 நிமிஷம்தான் ஆச்சு. அதுக்குள்ளே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. அருமையான இந்த சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி விட வேண்டியது தான். நான் வந்து மிளகு போட்டுட்டேன். நான் வந்து மிளகு காட்டலை, அது இப்போ பொடி பண்ணி இப்போ தான் போட்டேன். அவ்வளோதாங்க. நம்ம முதல்ல அந்த மிளகு போடக்கூடாது, கடைசியாக போட்டால் தான் ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், வாசனை அதோடைய இதுவும் நமக்கு சத்தும் கிடைக்கும். இப்போது சர்வ் பண்ணிக்கலாம். நாம் நிறைய வெரைட்டி எப்போயாவது ஃபங்க்ஷனில் பண்ணும்போது இது மாதிரியும் நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். எல்லாருமே இது ரொம்ப நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. யாருமே வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த சிக்கன் கீ ஃப்ரை நான் செஞ்சுருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதை ஷேர் பண்ணுங்கள் அடுத்தவங்களுக்கும். Thank you for வாட்சிங்.